திடீர்னு வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வீடு வேணுமாம்மா? ஆஸ்பத்திரி போய் குழந்தைய பார்க்கறதால, ஷீலாவை பார்க்கறதா, வீடு காலி பண்ணுற வேலையை பார்க்கறதா, மூட்டை கட்டி வச்சிருக்கிறேன்.
இப்போதான் வந்து ஷீலாவும் குழந்தையும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் போது திடீர்னு வீடை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணியும் வந்திருக்கிறதுனால தண்ணி வசதி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வீடா பார்க்கணும். ஷீலா வர்றதுக்கு முன்னாடி, ஷீலா டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வீடா பார்த்து நாங்கள் குடியேறிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஷீலாக்கு என்னாச்சு, ஷீலா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஷீலாவும் குழந்தையும் நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் வந்தேன். என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே குடியிருந்த வீடை வந்து திடீர்னு எதுவுமே சொல்லாம காலி பண்ண சொல்லிட்டாங்க. நீங்க வீடை காலி பண்ணிக்கிங்க, நாங்களே வந்து குடியேற போறோம் அப்படின்னு சொல்லி காலி பண்ண சொல்லிட்டாங்க. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியல. ஷீலாவும் குழந்தையும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நாங்கள் பொருள்லாம் எடுத்து மூட்டை கட்டி வைக்க சொல்லிட்டேன். மேரிமாக்கு கால் பண்ணி, மேரிமா நான் குடியிருக்க வீட்டுக்கு போய் பொருள்லாம் எடுத்து கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சிருங்க, வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். நாங்கள் அக்ரிமெண்ட் எதுவும் போடலை. திடீர்னு காலி பண்ண சொன்னதுனால நான் என்ன பண்றதுனே தெரியல. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா இல்லை வீட்டுக்கு வந்து வேற வீடு பார்க்கறதா எதுவுமே இது பண்ண முடியல. மேரிமாக்கு கால் பண்ணி, மேரிமா கொஞ்சம் பொருள்லாம் மட்டும் கொஞ்சம் எடுத்து மூட்டை கட்டி வைங்க, வீட்டு ஓனர் நாளைக்கு வந்து வீட்டிலே குடியேற போறாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். மேரிமாவும் கிட்டத்தட்ட எல்லா பொருளையும் எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டாங்க.
பாருங்க, செல்லக்குட்டியெல்லாம் எல்லாம் மூட்டை கட்டி வச்சிருக்கிறேன். திடீர்னு வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வீடு வேணுமாம்மா? ஆஸ்பத்திரி போய் குழந்தைய பார்க்கறதால, ஷீலாவை பார்க்கறதா, வீடு காலி பண்ணுற வேலையை பார்க்கறதா, எனக்கே ஒரே வேதனையாக இருக்குது, கவலையாக இருக்குது. இப்போ தான் குழந்தையோட பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நிம்மதியாக இருந்தேன். இப்போ வீடு வேணுன்றாங்க. எல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிறேன்.
இப்போதான் வந்து ஷீலாவும் குழந்தையும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் போது திடீர்னு வீடை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் ஒரு ஒரு வீடா போய் தேடுறதுக்கு எங்களுக்கும் நேரம் இல்லை. ஷீலாவையும் குழந்தையும் கூட இருந்து பாத்துக்கிறதுக்கு தான் எங்களுக்கு நேரம் இருக்கு. நாங்க எப்படி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்போ வேற வீடு பார்த்து பொருள்லாம் மாத்தி கொண்டு போறது அப்படின்னு தெரியல. மேரிமா, எல்லா பொருளும் எடுத்து பேக் பண்ணிட்டீங்களா?
எல்லா பொருளெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு சின்ன சின்ன பொருளெல்லாம் மூட்டை முடிச்சுட்டு துணிமணியெல்லாம் அங்கே இருக்குது அந்த வீட்டில், அது எடுத்து மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போனால் போதும்.
சரி சரி
என்னால் முடிஞ்சு அவ்வளோதான் செய்ய முடியும்.
சரி மேரிமா, இப்ப வீடு திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. நீங்க இருக்கிற ரூம்ல ஒரு தார்பாய் விரிச்சு வைங்க, நாங்க பொருள்லாம் வச்சுட்டு போயிடுறேன்.
ஆ
ஏன்னா ஷீலாவும் குழந்தையும் வர்றதுக்கு நாள் ஆகும்.
ஆ
அதுக்குள்ள நான் வீடை போய் பார்க்க போக முடியாது. நான் கூட இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஷீலாவை தான் பாத்துக்க முடியும்.
சரி, நீ தார்ப்பா.
நான் யார்ட்டையா சொல்லி வைக்கிறேன், யாராவது வீடு பார்த்து வைப்பாங்க.
ஆ
நீங்க அதுக்குள்ள இங்க நீங்க அங்க ஒரு தார்பாய் விரிச்சு வைங்க, இங்க இருக்க பொருள்லாம் எடுத்து கொண்டு போய் அங்க வச்சிடலாம்.
ம்
இப்ப பேபி கண்டிஷன் கேட்கும்போது குழந்தைலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்க நாளைக்கு காலையில இல்ல நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள குழந்தைய வந்து அம்மா கிட்டே ஒப்படைச்சிருவோம், அம்மா கிட்ட கொடுத்துருவோம், அம்மாவே நேரடியா பால் கொடுத்து வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஷீலாக்கு தையல் போட்டிருக்கிறதுனால தையல் பிரிக்கிறதுக்கு இன்னும் ஆகும்.
ஆ
ஏன்னா மொத்தத்துல 8 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆ
அதுக்கப்புறம் தான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் குழந்தையோட ஷீலா அங்கதான் இருக்கும்.
ஆ
குழந்தையும் ஷீலாவும் இப்பதான் வந்து ஒரு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நல்ல செய்தி கேட்கறதுக்கு முன்னாடி திடீர்னு வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ எங்களுக்கு வீடு காலி பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் திடீர்னு போய் எந்த வீடை போய் பார்ப்போம், அந்த வீடு பிடிச்ச மாதிரி ஷீலாக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா என்ன ஏது அப்படின்னு எதையும் எங்களால் இது பண்ண முடியல.
ரொம்ப கஷ்டம்தான் சாமி, என்ன பண்ண முடியும்? இந்த அடிக்கிற வெயிலில் அந்த குழந்தைய கூப்பிட்டுட்டு இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. என்ன பண்ணுறது எனக்கே தெரில.
ஆப்ரேஷன் பண்ணியும் வந்திருக்கிறதுனால தண்ணி வசதி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வீடாக பார்க்கணும். அதுக்கு எங்களுக்கு போதிய நேரமே இல்லை. இப்போ பொருளெல்லாம் எடுத்து அங்கே மாற்றினதுனால டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்குள்ள வீடு பார்த்தாதான் நேரடியாக வீட்டுக்கே வர முடியும். அப்படி இல்லைன்னா வீடு பார்க்க முடியாது.
நானும் என்ன நினைச்சேன்னா, நானுமே இந்த வீடை காலி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய வீடா பார்க்கணும், ஏன்னா குழந்தைங்களாம் இருக்கிறதுனால இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, இன்னும் நல்லா பெரிய வீடா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு ஒரு மாசமாவது டைம் வேணும் பார்க்கறதுக்கு.
அந்த மாதிரி டைமெல்லாம் கிடையாதுப்பா.
திடீர்னு காலி பண்ண சொல்லவும் என்னால என்ன பண்றது, இப்போ எங்க போய் பார்க்கறது, என்ன ஏதுன்னு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருக்கோம், சீக்கிரமே வீடு பார்த்துடுறேன், ஷீலா டிஸ்சார்ஜ் ஆகி வரதுக்குள்ள நான் ஒரு நல்ல வீடா பார்த்து சொல்றோம் அப்படின்ட்டாங்க.
ஆ
ஆனா இப்போ இங்க இருக்கக்கூடிய பொருளை வைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. நாங்க பழைய வீட்டில் கொண்டு போய் தான் வைக்கணும்.
ம்
நாங்கள் ஏற்கனவே எங்க பூனை கோழிலாம் இருக்குது. நாங்கள் தார்பாய் விரிச்சு தார்பாய் சுற்றி வச்சிடலாம்.
ஆ ஆ அப்படி மாற்றி வச்சிடலாம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் மாற்றி வச்சுக்கலாம். சரி,
தார்பாயில் கொண்டு போய் வைக்கிறேன், அப்புறம் சுற்றி வச்சிடலாம். போகும்போது அப்புறம் எடுத்துகிட்டு போகலாம் சாமி. சரியா? அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும்.
ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா நிறைய கெட்ட விஷயங்களை தாண்டி போய் தான் ஆகணும்.
ஆமாம்.
அது நிறைய கெடுதல் நடக்கும், எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம ஒரு சந்தோஷமான லைஃபுக்கு போக முடியும்.
ம்
அதனால அந்த கஷ்டத்துல இதையும் ஒரு கஷ்டமா எடுத்துக்கலாம். ஏன்னா ஷீலா வந்து குழந்தை பத்தி எடுக்கிறதுக்கே பெரிய கஷ்டம் தான் பட்டுச்சு.
ஆமாம்.
ஏன்னா ஷீலாவோட வயசுக்கு ஷீலாவோட ஹெல்த்துக்கு இந்த குழந்தைய பெற்று நல்லபடியா எடுத்ததே வந்து பெரிய விஷயம். இந்த ஏஜ்ல இந்த ஹெல்த் கண்டிஷன்ல ஒரு குழந்தைய நல்லபடியா பெற்று எடுத்ததே ஒரு பெரிய விஷயம். அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இப்போ குழந்தை நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. ஷீலா வர்றதுக்கு முன்னாடி, ஷீலா டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வீடா பார்த்து நாங்கள் குடியேறிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, ஓகே. ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா அடுத்த வீடியோல ஷீலாவை காட்டுறோம். சரி, ஓகே.